Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses. Apply now.
அழுத்தம் சார்ந்த நீர்க்கசிவு, ஸ்ட்ரெஸ் யூரினரி incontinence பார்த்தீங்கன்னா பேர்காலம் ஆன பெண்களில் தான் நிறைய பார்க்குறோம். இன்றைக்கி இந்தியாவில் வந்து பிரசவம் கர்ப்பமே ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்னு அதிகமான காஃபி குடிக்கிறது, அதிகமான டீயை விட காஃபி, கெஃபைன் கலந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதெல்லாம் வந்து நம்மளோட நீர்ப்பையை வந்து தண்ணி தான் முதல் மருந்து. அந்த தண்ணியை நம்ம எப்படி குடிக்கிறோம், எவ்வளோ குடிக்கிறோம்னு ஒரு கணக்கு இருக்குது. சின்ன கல் 5 வருஷம் முன்னாடி இருந்துச்சு, 5 மில்லிமீட்டரில் டாக்டர் தண்ணி குடிக்க சொன்னாங்கன்னா 5 லிட்டர் குடிக்கிறதும் அவங்க பழக்கத்துக்கே பார்த்தா அவங்க பாத்ரூம் போகிறதுக்கு பயந்துக்கிட்டே அரை லிட்டர் தான் குடிப்பாங்க. அப்படி பழகி இருந்தால் அவங்களோட சிறுநீர் வந்து ரொம்ப
இந்த சிறுநீரக கசிவு அப்படின்றது பெண்களுக்கு வந்து ஒரு வெளியே சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இப்போது ஒரு டாக்டர்கிட்ட அவங்க அப்ரோச் பண்ணுறதுனாலுமே அது ரொம்பவே கூச்சப்படுறாங்க. ஸோ அவங்கள மென்டலாக எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
கட்டாயமாக இது ரொம்ப காமன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு தரவுகள் படிக்க பார்த்தா 3ல் 2 பெண்களுக்கு இந்த பிரச்சனை தன்னோட வாழ்நாளில் எப்பயாவது ஒரு தடவையில் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அவசரம் சார்ந்த சிறுநீர் கசிவுக்கு வந்து நேரமாக நீர் கழிக்கிறது, கரெக்டான அளவு, அதிகமும் இல்லாமல் குறைவும் இல்லாமல் தண்ணீர் குடிக்கிறது, அதே மாதிரி காஃபியை அவாய்ட் பண்ணுறது, வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறது, இதெல்லாமே செஞ்ச பின்னாடியும் அவங்களுக்கு வந்து அந்த கசிவு இருந்துகிட்டு இருக்குது, அளவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம அதற்கான மருந்து. ஒரு அழகான மால்குள்ளே போகிறாங்க, போனோடனே மொதல் வேலை அவங்க வந்து ரெஸ்ட் ரூமை தான் தேடுவாங்க. ஏன்னா அவங்க நேச்சர் அப்படி. அவங்களுக்கு வந்து இன்னும் அரை மணி நேரத்தில் ரெஸ்ட் ரூம் வந்துருமே, எங்கே இருக்கும், நம்ம அவசரமாக போக வேண்டியது இருக்குமே, தாட் வந்து அதை என்ஜாய் பண்ணுற மாதிரியோ, ஒரு சினிமா தேட்டர் போனால் அதை என்ஜாய் பண்ணுற மாதிரியோ இருக்காது. Rest room rest room rest ரூம்னே அவங்க தாட். ஸோ அவங்களுக்கு அந்த யூரினை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க Urogynaecologist Jessima subahani அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, I am fine.
So இந்த கைனகாலஜி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஃபெமிலியரான ஒரு டேர்மாக இருக்குது. ஆனால் யூரோ கைனகாலஜி அப்படின்றது இப்போ கேள்விப்பட்ட மாதிரியே தெரியல. ஸோ ஆக்சுவலாக அந்த யூரோ கைனகாலஜின்றது எதுக்கு எதுக்கெல்லாம் மேம் ட்ரீட் பண்ணுவீங்க?
Urogynaecology அப்படின்ற துறை வந்து நம்ம நாட்டில் ஒரு 80கள் 90கள்லேருந்தே இருக்குமா, பட் ரொம்ப வெளியே தெரிய வரல.
ம்
சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலிருந்து தான் நம்ம நாட்டோட மற்ற பகுதிகளுக்கு இந்த சிறப்பு மகளிர் சிறுநீரியல் துறை வந்து பரவலாக மற்ற ஸ்டேட்டுகள்லாம் வந்து டாக்டர்ஸ் இங்கே வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போய் அங்கெல்லாம் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இப்போ சிறுநீரக தடமும் நம்மளோட பிறப்புறுப்பு பகுதியும் பெண்களுக்கு வந்து மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கிறதுனால ஒன்னோட பிரச்சனை வந்து இன்னொன்றில் பாதிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடும். இந்த ரெண்டை பற்றின சேர்ந்த படிப்பு படித்த டாக்டர்ஸ் தான் வந்து யூரோகைனகாலஜிஸ்ட்னு சொல்கிறோம்.
ம் ஓகே மேம், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த யூரினரி லீக்கேஜ் ப்ராப்ளம் வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
யூரினரி லீக்கேஜ், அதாவது சிறுநீர் கசிவு அப்படின்னு பார்த்தோம்னா காரணங்கள் பல்வேறான காரணங்கள் இருக்குது. ஆனால் ஒரு பொதுவான மித், அதாவது ஒரு மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, தவறான மனநிலை எப்படி இருக்குது மக்களுக்கு நடுவில் அப்படின்னு சொன்னோம்னா, வயசாகும்போது சிறுநீர் கசிவு வந்து பொதுவானது, நார்மல் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, எந்த வயதினருக்கும் சிறுநீர் கசிவு இருந்தால் அது என்னன்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. சிறுநீர் கசிவு அப்படின்னு சொல்லும்போது ஒரு ப்ராடாக சொல்லணும்னா ஒரு 4 வகையாக பிரிச்சுக்கலாம். முதல் டைப் வந்து ஸ்ட்ரெஸ் யூரினரி incontinence, அழுத்தம் சார்ந்த சிறுநீர் கசிவு. அதாவது இருமுனா தும்முனா வயிற்றில் அழுத்தம் விழும்போதெல்லாம் சிறுநீர் கசிகிறது வந்து அழுத்தம் சார்ந்தது. அடுத்தது வந்து அர்ஜென்சி யூரினரி incontinence, அதாவது அவசரமாக சிறுநீர் கசிவு ஏற்படுது. அவசரமாக சிறுநீர் வருது, போகணும்னு நினைக்கிறாங்க, ரெஸ்ட் ரூம் பாத்ரூம் கிட்ட போகிறாங்க, போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு சில சொட்டுக்களோ இல்லை கொஞ்சம் அளவாகவோ நீர் கசிஞ்சிருது. இது வந்து ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை வந்து ஓவர்ஃப்ளோ incontinence, அதாவது சில குறிப்பிட்ட நோய்கள்லாம் இருக்கும்போது இது பொங்கி வழியும் பானை மாதிரி, கசியும் பானை இல்லை, பொங்கி வழியும் பானை மாதிரி. ஸோ நீர்ப்பையில் நீர் நிற்கிது, அதில் கொஞ்சம் வந்து வெளிப்பட்டுறது. நான்காவது வந்து சிறுநீர் பைக்கும் பிறப்புறுப்புக்குமான மாறுபாடான துவாரம் ஏற்படுறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு சில சமயங்களில் முற்காலத்துலலாம் பிரசவம் ரொம்ப சிக்கலான பிரசவத்துக்கு அப்புறம் வந்து சிறுநீர் பைக்கும் பிறப்புறுப்பு பகுதிக்கும் துவாரம் ஆகிடும். இந்த துவாரம் வழியாக நீர் கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நீர் பையில் நீரே தங்காது. பேஷண்ட்டை பொறுத்தளவு அதுவும் சிறுநீர் கசிவாக தான் தெரியும். இப்படி இந்த மாதிரி இந்த 4 வகையாக பிரிச்சுக்கலாம்.
ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்ன மேம் இருக்கும்?
ரெண்டாக பிரிச்சுக்கலாம், தடுக்கிறது, அப்புறம் வைத்தியம் பண்ணுறது.
ம். ம்.
எப்பயுமே prevention is better than cure.
ம்.
தடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம முதல்ல பேசின ஸ்ட்ரெஸ் யூரினரி incontinence, அதாவது அழுத்தம் சார்ந்த சிறுநீர் கசிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதை வந்து தடுக்கிறதுல முதல் பங்கு வகிப்பு வந்து நம்ம வெயிட்டை குறைக்கிறதுல இருக்குது. வெயிட், ஒபிசிட்டி. இன்றைக்கி வந்து ஒபிசிட்டி வந்து ஒரு நோய் மாதிரி வேகமாக பரவிக்கிட்டு இருக்குது. குழந்தைகள்லேருந்து, இளம் சிறார்லேருந்து, டீனேஜர்ஸ்லேருந்து எங்கே பார்த்தாலும் ஒபிசிட்டி, அதாவது அதிக பருமன், உடற்பருமன் வந்து கூடிக்கிட்டு இருக்கு. இது எப்படி என்ன பண்ணும்? உடற்பருமன் பெண்களில் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பக்கம் மாதவிடாயை எவ்வளோ பாதிக்குது, கருமுட்டை மேலே எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துன்றது நமக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்னொரு பக்கம் வந்து நம்ம அடி தசைன்னு சொல்கிறது பெல்விக் ஃப்ளோர், அடித்தரை தசைன்னு சொல்லுவோம், பெல்விக் ஃப்ளோரில் வந்து ப்ரெஷர் போடும். இந்த நாள்பட்ட ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும்போது உண்மையாக நல்லா ஆக்ட் ஆக வேண்டிய ஸ்பிங்டர்ஸ், நம்மளோட யூரினரி ட்ராக்ல உள்ள ஸ்பிங்டர்ஸ் வந்து கரெக்டாக நல்லா தேவையான நேரத்தில் இருமுனா தும்முனா அந்த ப்ரெஷர் டக்குன்னு நமக்கு நம்ம பாடியோட சிஸ்டம் எப்படின்னா அந்த இடம் இறுக்கி அடைச்சிக்கும்.
ம்.
அப்படின்னா தான் நம்மளுக்கு நார்மலாக இருக்கும்போது நீர் கசியாது.
ம்.
இவங்களுக்கு வெயிட் போடுறவங்களுக்கு அது ஸ்ட்ரெச் ஆகிறதுனால நீர் வந்து டக்குன்னு நிற்காது, கசிஞ்சிடக்கூடும்.
ஓகே.
ஸோ வெயிட்டு போடுறதை குறைக்கிறது முதலாவது தடுப்பு. ரெண்டாவது வந்து பிரசவ காலகட்டத்தில் பெரும்பாலான இந்த நீர்க்கசிவு, இந்த அழுத்தம் சார்ந்த நீர்க்கசிவு, ஸ்ட்ரெஸ் யூரினரி incontinence பார்த்தீங்கன்னா பேர்காலம் ஆன பெண்களில் தான் நிறைய பார்க்குறோம். இன்றைக்கி இந்தியாவில் வந்து பிரசவம் கர்ப்பமே ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்கிறாங்க. எங்கள் சீனியர் மூத்த மகளிர் சிறுநீரகத்துறை தலைவர் மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, கர்ப்பமே ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்.
ம்.
அது பிரசவம் தான் இல்லை, கர்ப்பமாக இருக்கிறதே ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். அந்த அழுத்தம் கர்ப்பத்தின் போது ஏற்பட. அப்படி இருக்கும்போது இடைவிடாத பிரசவங்கள் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அதே மாதிரி பிரசவத்திற்கு முன்னும் பின்னும் வந்து அந்த அடித்தசை பயிற்சியை வந்து தொடர்ந்து செய்யும்போது இந்த சிறுநீர் கசிவோட தாக்கத்தை குறைக்கலாம், ஏற்படும் வாய்ப்புகளை குறைவாக வச்சுக்கலாம். இது ரெண்டும் தான் மெயினாக நம்ம கவனம் செலுத்த வேண்டியது இந்த அடித்தசை பற்றினது, இந்த அழுத்தம் சார்ந்த சிறுநீர் கசிவில். அடுத்தது வந்து அர்ஜென்சி யூரினரி incontinence, அதாவது அவசரமாக வர்ற சிறுநீர் கசிவு.
ம்.
இந்த வியாதியை பொறுத்தளவில் நம்ம அதுக்கு முன்னாடி ஸ்டேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை பருவத்திலே குழந்தைங்க வந்து சரியான நேரத்தில் சிறுநீர் கழிக்க மாட்டாங்க. ஹாஸ்டலில், காலேஜில், ஸ்கூல்லலாம் வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா இல்லை, க்ளீனாக இல்லைன்னு நினச்சிட்டு காலையில் போகிற குழந்தை வீட்டுக்கு வந்து வரும்போதே வாசலை திறந்துக்கிட்டு ஓடி வரும். நம்ம அது மாதிரி நிறைய வீடுகளில் பார்த்துருப்போம், ரெஸ்ட் ரூம் க்ளீனாக இல்லை அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி இருந்தால் பேரண்ட்ஸ் வந்து அங்கே இருக்க ஹைஜீன், ஸ்கூலில் வந்து நம்ம போய் ரெஸ்ட் ரூம் ரெடி பண்ண சொல்லணுமே ஒழிய குழந்தைய வந்து திட்டக்கூடாது, போயிட்டு வந்தால் என்ன அப்படின்னு. குழந்தை அங்கே ஹோல்டு பண்ணி பழகிடுறாங்க இல்லையா, அந்த நாள் பட பழக பழக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம பிளாடரோட தாங்குகிற சக்தி குறைஞ்சு தன்னால் கசிவு ஏற்படுற தன்மைக்கு தள்ளப்படுது. இது வந்து ஆரம்பம். பட் இது அதே பழக பழக வந்து நம்ம சிறு தசைகள் இருக்குது நம்மளோட நீர்ப்பையில், அந்த சிறு தசை வந்து சுண்டப்பட்டு அது வந்து நாளடைவில் கசிவோட ஒரு தன்மையை தன்னோட இதில் மெமரியில் வச்சுக்குது. அது அவசரமாக வர்ற மாதிரி இருக்கும், கதவு கிட்ட போவாங்க, நீர் கசிஞ்சே கசிஞ்சிரும். அந்த மாதிரி தன்மையாக அது மாறிடக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்போ நீரை அடக்கி வைக்கிறது. அதே மாதிரி காஃபி, அதிகமான காஃபி குடிக்கிறது, அதிகமான டீயை விட காஃபி, கெஃபைனேட்டட் ட்ரிங்க்ஸ். இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து ஸ்டைல் இல்லையா, ஒரு கோக், ஒரு ஸ்ப்ரைட், அதை வந்து கார்பனேட்டட், ஹெவிலி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், அதுலேயும் கெஃபைன் கலந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதெல்லாம் வந்து நம்மளோட நீர்ப்பையை வந்து இரிட்டேட் பண்ணக்கூடியது, அதாவது எரிச்சல் ஊட்டக்கூடியது.
ம்.
இந்த மாதிரி இரிட்டேட் பண்ணக்கூடிய சப்ஸ்டன்சஸ் கலந்ததுலேயும் இந்த சிறுநீர் கசிவு ஏற்படலாம். இந்த அவசரம் சார்ந்த சிறுநீர் கசிவு ஏற்படலாம்.
Okay ma'am. இந்த லீக்கேஜ்க்கு வந்து இந்த மாதிரியான ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. எந்த மாதிரியான ஃபுட்ஸ்லாம் நம்ம ரெகுலராக ஆட் பண்ணிக்கணும்?
தண்ணி தான் முதல் மருந்து. அந்த தண்ணியை நம்ம எப்படி குடிக்கிறோம், எவ்வளோ குடிக்கிறோம்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
அதாவது மிகினும் குறையினும் நோய் செய்யும்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி தண்ணிக்கும் அதே பங்கு இருக்குது. அதிகமான தண்ணியும் ஆபத்து தான். நம்ம கிட்னிக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணியை தான் ஹேண்டில் பண்ணுற பவரும் சக்தியும் இருக்குது. எடுத்த உடனே எனக்கு ஒரு சின்ன கல் 5 வருஷம் முன்னாடி இருந்துச்சு, 5 மில்லிமீட்டரில் டாக்டர் தண்ணி குடிக்க சொன்னாங்கன்னா 5 லிட்டர் குடிக்கிறதும் கரெக்ட் கிடையாது.
ம்.
என்ன பண்ணும் கிட்னி நல்லா இருக்கிற வரைக்கும் அதை சிறுநீராக மாற்றி உள்ளே தள்ளும். நீர்ப்பைக்குள்ளே அடிக்கடி நீர் போயிட்டு போயிட்டு வருவாங்க. அப்புறம் எனக்கு யூரின் அடிக்கடி வருதுன்னு தான் சொல்லுவாங்க. நமக்கு தேவையானது வந்து ஒரு 2.5லேருந்து 3 லிட்டர் தண்ணி. அதை எப்படி குடிக்கணும்? அதாவது நமக்கு 2.5 லிட்டர் யூரின் வரணும். ஒரு அரை லிட்டர் வந்து நம்ம சுவாசத்தில் நம்ம வேர்வையிலெல்லாம் வேற போகும். இதுக்கு ஈடு செய்கிற மாதிரி 3 லிட்டர் நம்ம குடித்தோன்னா 2.5 லிட்டர் யூரின் வரப்போகுது. இதை எப்படி குடிக்கணும்? 1 மணி நேரத்துக்கு 200 மில்லி அந்த மாதிரி பிரித்து குடித்தோம்னா எந்நேரமுமே நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து சீரானதாக, நம்ம சிறுநீரகத்தை வந்து அதிகமாக சுண்டாமல் சேம் டைம் வந்து சிறுநீர் சுரந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பாக அமைஞ்சிடும். அப்போ நம்ம ஒரு 12 மணி நேரத்துலேருந்து 14 மணி நேரம் முழிச்சிட்ருக்குறோம்னா ஒரு 2400லேருந்து 2800 mlக்கு நம்ம தண்ணி குடிச்சிருப்போம். இதுதான் கரெக்டான முறை. சில சமயங்களில் இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த அவசரமான சிறுநீர் கசிவு உடைய நோயாளிகளுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணீர் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம். ரொம்பவும் கிடையாது. அதாவது ரொம்ப அவங்க பழக்கத்துக்கே பார்த்தா அவங்க பாத்ரூம் போகிறதுக்கு பயந்துக்கிட்டே அரை லிட்டர் தான் குடிப்பாங்க. 3 வேளை சாப்பாடு அப்போ மட்டும் 100 மில்லி குடிக்கிறவங்களாம் எனக்கு தெரியும். அப்படி பழகி இருந்தால் அவங்களோட சிறுநீர் வந்து ரொம்ப திக்காக கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். அப்போ அது வந்து ஒரு எண்ணெய் பசை மாதிரி இருந்து அதுவே சிறுநீர் பையை வந்து இரிட்டேட் பண்ண போகும்.
ம்.
ஸோ சிறுநீர் ரொம்ப தண்ணி குறைய குடித்தாலும் சிறுநீரக பைக்கும் சிறுநீரகத்துக்கும் நல்லதில்லை. அதிகமாக குடித்தா கட்டாயமாக சிறுநீரகத்துக்கு அது நல்லதே இல்லை. நிதானமான அளவு நம்ம உடம்புக்கு போதுமானது.
இந்த சிறுநீரக கசிவு அப்படின்றது பெண்களுக்கு வந்து ஒரு வெளியே சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ ஒரு டாக்டர்கிட்ட அவங்க அப்ரோச் பண்ணுறதுனாலுமே அது ரொம்பவே கூச்சப்படுறாங்க. ஸோ அவங்கள மென்டலாக எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
கட்டாயமாக இது ரொம்ப காமன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதாவது தரவுகள் படிக்க பார்த்தா 3ல் 2 பெண்களுக்கு இந்த பிரச்சனை தன்னோட வாழ்நாளில் எப்பயாவது ஒரு தடவையில் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம பார்க்குற 4 பெண்களில் யாரோ 2 பேருக்கு இருந்து, 3 பெண்களில் 2 பேருக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா மற்றவங்களுக்கும் இருக்குது, நமக்கும் இருக்கக்கூடும், இது நமக்கு இருக்கிறது பிரச்சனை அப்படின்னு முதல்ல வெளியே வந்தால் தான் அதற்கான வைத்தியம் இருக்குன்றதே தெரிய வரும்.
இந்த பிரச்சனைக்கு வந்து டேப்லெட்ஸ் மூலமாகவே சரி பண்ணலாமா, இல்லை சர்ஜரி தான் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இது ரெண்டுல
ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு மாதிரி வைத்திய முறை இருக்குது.
ம்.
இப்போ நம்ம முதல்ல பேசின அழுத்தம் சார்ந்த சிறுநீர் கசிவு வந்து ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ்க்கு அதிக அளவான மருந்துகள் இல்லை.
ம்.
அது வந்து நம்மளுடைய நீர்ப்பையை வந்து நீர்ப்பை கழுத்து இல்லையா, நீர்த்தடம் யுரீத்ரான்னு சொல்லலாம், அதை சுற்றி வந்து நமக்கு ஸ்பிங்டன்னு சொல்கிற வேல்வ் இருக்குது. அந்த வேல்வை ஓரளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி மசில் நம்ம அடித்தர தசை பகுதிகளுக்கு வந்து நம்ம பயிற்சி கொடுத்தோம்னா, அதுக்கு முறையாக பயிற்சி சொல்லிக் கொடுக்குறதுக்கு மருத்துவர்களுக்கு, இயன்முறை பயிற்சியாளர்கள், ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு, இதுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து அதுக்கான ட்ரைனிங் இருக்குது.
ம்.
அது கரெக்டாக சொல்லிக் கொடுக்கும்போது அந்த பேஷண்ட்டுக்கு தேவைப்படும் நேரத்தில் அவங்க அந்த சதையை சுருக்கி அந்த கசிவை தடுத்துக்கலாம்.
ம்.
இதுக்கான பயிற்சிகள் இருக்குது. ஸோ அதுதான் முதல்ல நம்ம அவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதே. எடுத்த உடனே சர்ஜரி கிடையாது. வெயிட்டை குறைக்கணும், இந்த அடித்தசை பயிற்சி பண்ணணும். நம்ம சொன்ன மாதிரி வந்து சிலவங்க இப்போ பெண்களில் ஸ்மோக்கிங் வந்து ஒரு சின்ன வயசுக்காரங்களுக்கெல்லாம் ஒரு ஹேபிட் மாதிரி லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது. நம்ம நாட்டிலையும் ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸை பிக்கப் பண்ணுறாங்க. ஸ்மோக்கிங் வந்து டோட்டலி ஆப்போசிட் அகெயின்ஸ்ட்டு நம்மளுடைய பெல்விக் ஃப்ளோர். ஸோ அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருந்தால் அதை டிக்ரீஸ் பண்ணுறது.
ம்.
ஏன்னா சில சமயம் ரொம்ப இருமல், அதிகமான இருமல், நாள்பட்ட இருமல் இருந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும் அடித்தசை மேலே அந்த அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடும். அதெல்லாம் வந்து என்னென்ன மாதிரி அந்த மாதிரி காசஸ் இருக்குதோ அதெல்லாம் நம்ம தவிர்த்தாலும் இதுக்கு முதல் ஸ்டெப் வந்து அப்போ அதை எப்படி அதோட தாக்கத்தை குறைக்கிறது. ரெண்டாவது ஸ்டெப் அப்படின்னு பார்க்கும்போது அதிகமான சிறுநீர் கசிவு தொடர்ந்து இதெல்லாம் செஞ்சு இருந்துக்கிட்டே இருக்கிறதுனா அவங்களுக்கு அறுவை சிகிச்சை மூலம் தான் அதை சரி பண்ணுற மாதிரி தேவை ஏற்படுது.
ம்.
இந்த அவசரம் சார்ந்த சிறுநீர் கசிவுக்கு வந்து மருந்துகள், மாத்திரைகள், நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் நேரமாக நீர் கழிக்கிறது, கரெக்டான அளவு, அதிகமும் இல்லாமல் குறைவும் இல்லாமல் தண்ணீர் குடிக்கிறது, அதே மாதிரி காஃபியை அவாய்ட் பண்ணுறது, வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறது, இதெல்லாமே செஞ்ச பின்னாடியும் அவங்களுக்கு வந்து அந்த கசிவு இருந்துகிட்டு இருக்குது, அளவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம அதற்கான மருந்துகள் கொடுக்கலாம். மருந்துகள் மூலமும் கண்ட்ரோல் அவங்களுக்கு கிடைக்கக்கூடும். இது வந்து ஒரு social disease, lifestyle modification மாதிரி. சோஷியல் டிசீஸ்னால் இப்போ சுகர் மாதிரி, பிபி மாதிரி கண்ட்ரோலபிள், க்யூரபிள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், கண்ட்ரோலபிள். ஆனால் அவங்க வாழ்க்கை முறை நினச்சி பாருங்கள், ஒரு அழகான மால்குள்ளே போகிறாங்க, போனோன்னே மொதல் வேலை அவங்க வந்து ரெஸ்ட் ரூமை தான் தேடுவாங்க. ஏன்னா அவங்க நேச்சர் அப்படி. அவங்களுக்கு வந்து இன்னும் அரை மணி நேரத்தில் ரெஸ்ட் ரூம் வந்துருமே, எங்கே இருக்கும், நம்ம அவசரமாக போக வேண்டியது இருக்குமே, தாட் வந்து அதை என்ஜாய் பண்ணுற மாதிரியோ, ஒரு சினிமா தேட்டர் போனால் அதை என்ஜாய் பண்ணுற மாதிரியோ இருக்காது. ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூமே அவங்க தாட். ஸோ அவங்களுக்கு அந்த யூரினை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு டேப்லெட் மெடிசின்ஸ் கொடுத்தோம்னா அவங்க ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி நல்லா இருந்தால் அவங்க லைஃப் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு குவாலிட்டி சார்ந்த வியாதி, உயிராபத்தான வியாதி கிடையாது.
ம்.
ஆனால் சோஷியலி அவங்க இல்லைன்னா வேறு எங்கேயுமே யாரோடுமே புழங்க மாட்டாங்க, வீட்டோடய அடைஞ்சிருக்க விரும்புவாங்க, மனநிலையில் எரிச்சலோடு இருப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து அந்த இதில் இருந்தெல்லாம் விடுபடுவாங்க. இதுக்கு வைத்தியம்
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனை வந்து ஒரு 12 இயர்ஸ் கேர்ளுக்கு கூட வருது. ஸோ இது ஜெனட்டிக்காக இருக்குமா மேம்?
நேரடியாக ஜெனட்டிக்குன்னு சொல்ல முடியாட்டியும் ஒரு ஸ்டடீஸ் எல்லாம் இருக்குது. தாய்க்கு இருந்தால் குழந்தைக்கு வந்து அந்த வாய்ப்பு கூடுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபெமிலியல் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஜீன்ஸில் நம்ம ஐடென்டிஃபை பண்ணாத வரைக்கும் அது ஜெனட்டிக்னு நம்ம லேபிள் பண்ண முடியாது. ஃபெமிலியல்னால் மரபு சார்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறத நம்ம ஃபெமிலியல்னு சொல்லுவோம். பாட்டிக்கு அம்மாவுக்கெல்லாம் இருக்கும்போது அந்த பெண் குழந்தைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு, அந்த அவசரமாக வர்ற பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட தான்.
இந்த யூரோ கைனகாலஜி அப்படின்றது நான் சொன்ன மாதிரி ரொம்ப பழக்கப்படாத ஒரு இதுவாக இருக்குது. ஸோ இதோட அவேர்னஸ் வந்து மக்கள்கிட்ட எவ்வளோ தூரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கட்டாயமாக குறைவாக தான் இருக்குது. பெரும்பாலான நேரங்களில் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு கூட நம்ம மக்கள் முதலாவது நம்ம போகிறது வந்து மகளிர் கைனகாலஜிஸ்ட், மகளிர் மருத்துவரை பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு அவங்க வந்து கைனகாலஜி டாக்டர் பார்க்குறாங்க. தவறு இல்லை. ஆனால் மகளிர் டாக்டரே வந்து அவங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அவங்க தான் பெரும்பாலும் இருக்காங்க. அவங்களோட ரெஃபரலில் யூரோகைனகாலஜி டாக்டர் வந்து பார்க்குறாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்வு இருக்குது. ஏன்னா இப்போ நமக்கு நல்லா சோஷியல் மீடியா இருக்குது, சேனல்ஸ் இருக்கிறீங்க, தேவையான அளவுக்கு வந்து மக்களுக்கு நடுவில் வந்து மருத்துவம் பற்றின அறிவு இருக்குது.
ம்.
அதனால் வந்து ரீச் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வருது.
ஓகே
சிட்டி லெவலில் இருக்குது. இன்னும் டயர் 2 சிட்டிஸு சின்ன இடங்கள்லாம் வந்து அவேர்னஸும் இல்லை. அங்கே மருத்துவர்களும் இந்த துறை சார்ந்த மருத்துவர்களும் குறைவாக தான் இருக்கிறாங்க. அதனால் தாக்கத்துக்கு வந்து அவங்க வந்து மகளிர் மருத்துவரை தான் போய் பார்க்குறாங்க.
ஓகே, ரொம்ப அழகாக சொன்னீங்க. யூரினரி லீக்கேஜ் பற்றியாக இருக்கட்டும், யூரோ கைனகாலஜி பற்றியாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much.
Thank you.